Tiruppur மாவட்டம் தாராபுரம் நகரில் மின்மயானம் அருகே நேற்று நடந்த பரிதாபமான சம்பவத்தில் ஒரு நபர் சாக்கடை நீரில் மூழ்கி உயிரிழந்தார். அலங்கியம் சாலையில் உள்ள நகராட்சி மின் மயானத்திற்கு எதிரே டாஸ்மாக் மதுபான கடை இயங்கி வருகிறது. நேற்று மாலை 45 வயது மதிக்கத்தக்க ஊர் பெயர் தெரியாத நபர் இந்த மதுபான கடையில் மது அருந்துவிட்டு எதிரே உள்ள மின் மயானம் அருகே அவ்வழியாக நடந்து சென்றார். மதுபோதையில் இருந்த இவர் இரவு நேரத்தில் சாக்கடை கால்வாய் அருகே செல்லும் போது தவறி விழுந்திருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். இன்று காலை அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் சாக்கடை அருகே சென்றபோது அதிர்ச்சியான காட்சியை கண்டனர். கழிவுநீர் கால்வாயில் அமைக்கப்பட்டிருந்த சிமெண்ட் குழாயில் ஒரு நபரின் தலை சிக்கிய நிலையில் சாக்கடை நீரில் மூழ்கி கிடந்தது தெரிய வந்தது. உடனடியாக தாராபுரம் போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் உடலை மீட்டு ஆய்வு செய்தனர். நேற்று மாலை மதுபான கடையிலிருந்து வெளியேறிய நபர்தான் இவர் என்பது உறுதி செய்யப்பட்டது. சாக்கடையில் அதிக அளவு தண்ணீர் பாய்ந்து சென்ற காரணத்தினால் சிமெண்ட் குழாயில் தலை சிக்கிய இவரால் வெளியே வர முடியாமல் கழிவு நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் தெரிவித்தனர். தாராபுரம் பகுதி போலீசார் சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களின் காட்சிகளை ஆய்வு செய்து நேற்று மாலை முதல் இன்று காலை வரை நடந்த நிகழ்வுகளை கண்டறிய முயற்சியை மேற்கொண்டு வருகின்றனர். மரணமடைந்த நபரின் அடையாளம் உறுதி செய்யும் பணியும் நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் தாராபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சாலையோர சாக்கடை கால்வாய்களில் போதிய பாதுகாப்பு வசதிகள் இல்லை என்று கவலை தெரிவித்து வருகின்றனர்.